மாதவிடாய் நேரங்களில் வரக்கூடிய இடுப்பு வலி, முதுகு வலி, பெண் குழந்தைங்க காலேஜ் ஸ்கூலுக்கு போகிறதுக்கெலாம் ரொம்பவே சிரமப்படுவாங்க. இந்த மாதிரி நேரங்களில் வாரத்துக்கு 2 நாள் நம்ம இதை தாராளமாக செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கிறவங்க கூட இதை சாப்பிட்டு வரலாங்க. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கப்பு பச்சரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குறைஞ்சது நீங்கள் இதை 1 மணி நேரமாவது ஊற வைக்கணும். அதிகபட்சமாக நீங்கள் 3 மணி நேரம் வரைக்கும் ஊற வைக்கலாம். எந்த அளவுக்கு ஊற வைக்கிறோமோ அந்த அளவுக்கு பசுமையாக நல்லாயிருக்கும். நல்லா ஊற வச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத்தில் இதை போட்டு நம்ம காய வச்சிடலாம். ரொம்ப நேரம் இதை காய வைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி துணியில் நல்லா பரப்பி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா ஒரு 5 நிமிஷம் கழித்து திரும்பவும் இதை ஒரு முறை இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் நீங்கள் ஃபேன் காற்றுல இந்த மாதிரி காட்டன் கிளாத்தில் நீங்கள் பரப்பி விட்டாலே போதும். இப்போ நல்லா எனக்கு காஞ்சிடுச்சு. ரொம்பவும் காயக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி கை வச்சு நீங்கள் பிடிக்கும் போது கையில் இந்த அரிசி எல்லாமே ஒட்டணும். உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி அரிசி ஒட்டணும். ரொம்ப ஈரத்தன்மை இருக்கக்கூடாது. அதே நேரத்தில் லேசான ஒரு ஈரப்பதமும் இருக்கணும். கையால் பிடிச்சி பார்த்தீங்கன்னா அரிசி ஒட்டணும். இப்போ ஈரமே இல்லாத ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த அரிசியை அப்படியே போட்டு பொடி பண்ணிக்கலாம். ரொம்ப நைஸாக பொடி பண்ணணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், இந்த அளவுக்கு பொடி பண்ணி எடுத்துக்கணும். ரவா மாதிரியும் இருக்கக்கூடாது, ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ புட்டுக்கெலாம் நம்ம மாவு திரிப்போம் இல்லையா, அந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம திரித்து எடுத்துக்கணும். இப்போ இதை ஒரு பவுலுக்கு நான் மாற்றிடுறேன். இந்த அரிசி திரிக்கும் போதே நீங்கள் 2 ஏலக்காய் ஒரு துண்டு சுக்கு போட்டு திரிச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா தனியாக கூட இந்த மாதிரி தட்டி போட்டுக்கலாம். நான் 2 ஏலக்காய் ஒரு துண்டு சுக்கை நல்லா தட்டி போட்டுக்கிட்டேன். இப்போ இது கூட பாதி தேங்காவை நல்ல இள தேங்காவாக பார்த்து இதில் சேர்த்துக்குங்க. அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது கூட நம்ம ஒரு கப்பு பச்சரிசி எடுத்தோன்னா அதே கப்பு அளவுக்கு இல்லை கூட கொஞ்சம் கூட, அது உங்களோட இனிப்பு சுவைக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி கருப்பட்டியை தட்டி சேர்த்துக்கணும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் மிக்ஸ் பண்ணிகிட்டே வரணும். இந்த தேங்காயில் இருக்கிற அந்த ஈரப்பதமே இந்த கருப்பட்டியோடு சேர்ந்து நல்லா உங்களுக்கு ஒன்றோட ஒன்று நல்லா சேர்ந்து வரும். இந்த மாதிரி நீங்கள் கை எடுக்காமல் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகுது தெரியும். பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வரும். இந்த கருப்பட்டி, இந்த பச்சரிசி இது எல்லாமே உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. தேங்காய் இது எல்லாமே நம்மளோட இடுப்பெலும்பு, முதுகெலும்பு எல்லாத்துக்குமே நல்ல உங்களுக்கு சத்துக்களை கொடுக்கும். இடுப்பு வலி, முதுகு வலி இருக்கிறவங்க வாரத்துக்கு 2 நாள் தாராளமாக செஞ்சு சாப்பிட்டுட்டு வாங்க. அது எல்லாமே உங்களுக்கு போயிடும். மாதவிடாய் நேரங்களில் நீங்களும் இதை செஞ்சு சாப்பிட்லாம். பெண் குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். ஆண் குழந்தைங்களுக்கு கூட ஒன்று ஒன்று கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப உடம்புக்கு சத்து இது.
எனக்கு ஒரு கப்பு பச்சரிசிக்கு பாருங்கள் கரெக்டாக 12 உருண்டைகள் வந்துச்சு. இந்த அளவுக்கு நீங்கள் செஞ்சாலே போதுங்க. ஆளுக்கு ரெண்டு ரெண்டு சாப்பிட்டா கூட ரொம்ப சத்தாக இருக்கும். இந்த மாதிரி பவுலில் நீங்கள் எடுத்து வச்சிட்டிங்கன்னா போக வர குழந்தைங்க sweet டு எடுத்து சாப்பிடுவாங்க. பேக்கரியில் வாங்கி நம்ம கொடுக்குற sweet டை விட இது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. கட்டாயம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஆண் பெண் எல்லாருமே இதை சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. இந்த மாதிரியான சத்து உருண்டைங்களை நீங்கள் அடிக்கடி வீட்டில் செஞ்சு கொடுங்க. பேக்கரியில் வாங்குகிற sweet டை விட இந்த sweet டில் சத்துக்கள் அதிகம் இருக்குது. இது கொஞ்ச நேரம் கழித்து ரொம்ப டார்க் கலரில் உங்களுக்கு மாற ஆரம்பிச்சிடும். அதையும் நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். இது செஞ்ச உடனே இந்த மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் நேரம் ஆக ஆக பாருங்கள், இந்த மாதிரி கலர் வந்து ரொம்ப டார்க்காக வந்துடும். நாம் போட்டிருக்க கருப்பட்டி எல்லாமே நல்லா மெல்ட் ஆகி இந்த மாதிரி டார்க் கலரில் உங்களுக்கு கிடைக்கும். செஞ்ச உடனே எங்கள் வீட்லேயும் கடகடன் காலியாக ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாவு உருண்டையை நீங்களும் செஞ்சு பாருங்கள். மாதவிடாய் நேரத்தில் உங்கள் குழந்தைங்களுக்கும் நீங்கள் செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.